Chennai தரமணியில் சாலையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தில் கார் ஒன்று விழுந்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
சென்னை ஓஎம்ஆர் சாலையில டைட்டில் பார்க் மற்றும் இந்திரா நகர் ரயில் நிலையம் அருகே சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தின் காரணமாக அந்த வழியாக சென்று கொண்டிருந்த கார் ஒன்று அந்த பள்ளத்தில் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்திரா நகர் ரயில் நிலையம் மற்றும் டைட்டில் பார்க் சிக்னல் அருகே இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. காரில் இருந்தவர் சிறு காயத்துடன் தப்பியிருப்பதாகவும் போலீசார் அவர்களை மீட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு படையினர் உதவிகளுடன் அந்த காரை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விபத்தின் காரணமாக அந்த பகுதியில போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக பொதுமக்கள் யாரும் அந்த பள்ளத்தின் அருகே செல்லாத வகையில பேரிகார்டுகள் அமைத்து போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில இந்த பள்ளம் பெரிய அளவிலான பள்ளம் ஏற்பட்டு அந்த கார் உள்ளே தலைக்குப்புற விழுந்திருக்கிறது. காரில் ஒருவர் மட்டும் இருந்ததாகவும் அவர் சிறு காயத்துடன் தப்பியதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கார் விழுந்த செய்தி கேட்டு அங்கு சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகள் ஆங்காங்கே இருசக்கர வாகனம் மற்றும் வாகனங்களை நிறுத்திவிட்டு அங்கு கூடியிருந்ததுனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில தற்போது அதனை சீர் செய்யும் பணியில போக்குவரத்து போலீசாரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சாலையில பள்ளம் எதனாலே விழுந்தது என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தரமணி போலீசார் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர், அதே போல தீயணைப்பு துறையினர், மீட்புத் துறையினர் மற்றும் கிரேன் உதவியோடு அந்த காரை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டு இருப்பதாகவும் தெரிவித்த தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரியாக டைட்டில் பார்க் மற்றும் இந்திரா நகர் ரயில் நிலையம் அருகே இருக்கக்கூடிய மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதியில இந்த பள்ளம் ஏற்பட்டு இந்த காரானது விபத்துக்குள்ளாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரில் ஒரு நபர் மட்டும் இருந்தாலும் ஒரு லேசான காயத்துடன் தப்பப்பட்ட தப்பி தப்பியுள்ளதாகவும் போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தரமணி போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.